ஆகவே வருகின்ற புதன்கிழமை வரை எங்களுடைய இந்த வேலை திட்டத்தை, எங்களுடைய மக்களின் எதிர்ப்பை கொண்டு செல்ல வேண்டிய தேவை.
இது இந்த விடுதலை புலிகள் காலத்தில் இப்படி ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு பயம், எல்லாருக்கும் பயம். விடுதலை புலிகளுக்கு எல்லாரும் பயம்.
அவங்கள கூப்பிடுங்க பாரு. இது எந்த இதுல இதுல வந்து பாரு, நீங்க சொல்ற விஷயம் வழக்கு போட்டோம்னு சொன்னால் வழக்கு கோர்ட்டு ரோடு நடந்து கொண்டிருக்கும். ஆனா அவன் வேலை செய்து கொண்டிருப்பான். ஆகவே அது சரி வராது. எம்பி மாரை கூப்பிடுங்க பாரு. எங்கட எம்பி மாரை கூப்பிடுங்க, மினிஸ்டர் மாரை கூப்பிடுங்க. நாங்க இருக்கிறோம், நாங்க இங்க இருக்கிறோம், நீங்க கூப்பிடுங்க.
எங்களை காடி ஓட்டு போடு ஓட்டு போடு நாங்க ஆசியான எங்களை கொல்லடிக்க எங்களை கொலை
இல்ல பிரதேச சபை தவிசாளர் வரட்டும்,
மனுஷன் அவனை எம்பி மாதிரி வாழ்க்கை அத்தனை எம்பி மாதிரி வளர்த்தாங்க.
எங்கட மினிஸ்டர் மாதிரி இருக்கா, எங்கட எம்பி மாதிரி இருக்கான் பாராளுமன்றத்தில், அவங்க தான் கழிச்சிருக்கோம்.
அவ்வளோ பாராளுமன்ற முழு எம்பி வளர்த்தாங்க. ஒரு தான் எல்லாமே வளர்த்தாங்க. ஓட்டு பணப்பட்டு பூரா பூரா எங்க பொதுக்கு மாறாங்க ஒடிக்க நல்ல பையன் வளர்த்த மனுஷன் எல்லாம் வளர்த்தவங்க வளர்த்தாங்க.
இங்க வர சொல்லுங்க, வந்து கதை கேட்டும்.
எம்பி மாதிரி வளர்த்து வச்சு.
வந்து மன்னார் மாவட்டம் வந்து இந்த ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தங்கியிருக்கு. இதில் வந்து மன்னார் மாவட்டத்தில் இனி வந்து அரசியல் ரீதியான விஷயங்கள் நடக்க வேணாம். ஏன்னு சொல்லணும்னா இந்த பிரதேச சபையோ மாகாண சபையோ பார்லிமெண்ட் எலெக்ஷனோ ஜனாதிபதி எலெக்ஷனோ எல்லாத்துக்கும் இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியிலிருந்து எதிர்கட்சி மட்டும் ஓட் ஓட் பண்ணிக்காங்க. ஆனால் இது இப்படி மன்னார் மாவட்டத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குன்னு தெரிஞ்சிருந்தும் இந்த அரசியல்வாதிகள் யாரும் இங்கே முகம் கொடுக்கல. அதில் இந்த விடயத்தில் கருத்தில் கொண்டு மன்னார் மாவட்டத்தில் எந்த அரசியல் ரீதியான எந்த எந்த சம்பந்தமான பிரதேச சபையோ இல்லை மாகாண சபையோ இல்லை பார்லிமெண்ட் எலெக்ஷனோ ஜனாதிபதி எலெக்ஷனோ இது மன்னார் மாவட்டம் ஒதுக்கி விட்டுருங்க. அத்திப்பட்டி மாதிரி ஒரு மாவட்டமாக மன்னார் மாவட்டம் போகட்டும். இதை கருத்தில் வச்சுங்க. நாளைக்கு எந்த வீட்டில் கொண்டு தூளையோ கஞ்சாவோ எதை வச்சு என்னை சுட்டாலும் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இதை இப்படி கேட்குறது. ஆனால் கருத்தில் கொண்டு கொள்ளுங்க, மன்னார் மாவட்டத்துக்குரிய அரசியல்வாதிகள் இந்த இடத்துல இல்லை. மக்கள ஓட்டை தேடி வார நீங்க ஏன் இந்த இடத்துல இந்த பெரிய ஒரு மாவட்டம் ஃபுல்லாக ஒரு ஒத்து நிற்கிற விஷயத்துக்கு நீங்க வரையல? இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதை கருத்தில் கொண்டு.
இல்ல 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 அது நீங்க இல்ல அது ரீதியாக செய்ய வேண்டிய செய்யலாம். இல்லாட்டி அங்க அவருக்கு
அந்த நிக்கிற.
நீங்க ரெண்டு மோத்தட்டு போடுங்க, குடிக்கிற மாதிரி.
அனுமதியும் பெறாமல் தங்களுடைய பண பணத்தை கொண்டு இந்த முயற்சிகளை செய்து எங்களுடைய இருப்பை, மக்கள் வாழுகின்ற அந்த நிலத்திலிருந்து மக்களை அகற்றி தங்களுடைய தொழிலை, தங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கோடு அவர் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் நிமித்தமாக அந்த காற்றலை கோபுரங்களை அமைப்பதற்கான எல்லா உபகரணங்களையும் கொண்டு வருகின்ற நடவடிக்கை இரண்டு நாட்களாக நடைபெறுகிறது. அதை நாங்கள் உள்ளே அனுமதிக்கின்ற பொழுது இந்த திட்டத்திற்கு மக்களை நாங்கள் அனுமதிக்கிறோம், மக்களை கொலை செய்வதற்கு அனுமதிக்கிறோம் என்ற அந்த நிலைப்பாடு உருவாகும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த தான் உறுதிப்பாடு. அவை எந்த விதத்திலும் அதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அந்த காற்றலை திட்டத்தை நீங்கள் வேறொரு இடத்துக்கு லொக்கேஷனை மாற்றலாம், வேறொரு இடத்துக்கு மாற்றும்படி தான் நாங்கள் கேட்கிறோம். என்னுடைய அதை தடை நிறுத்த நிறுத்தும்படி நாங்கள் கேட்கவில்லை. அதோடு அதை அது தொடர்பாக மண்ணகழ்வுகளையும் செய்வதற்கான நடவடிக்கைகளை பல நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து இந்த இரண்டு திட்டங்களை மும்முரமாக எடுத்துக்கொண்டிருக்க வேண்டியது. எங்களுக்கு கடைசியாக கிடைத்திருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் சட்டம். சட்டத்தின் ரீதியாக நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து அதை உடனடியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிக்கு நாங்கள் அடுத்ததாக நகர்ந்து செல்கிறோம். இந்த மக்களுடைய போராட்டம் இன்றோடு நீங்கள் நின்று போகின்ற ஒன்றல்ல, தொடரப்போகின்ற இன்றிலிருந்து ஒரு தொடர்ச்சியான போராட்டமாக, மக்கள் போராட்டம் மாவட்டம் முழுவதும் இணைகின்ற ஒரு போராட்டமாக நகர்ந்து கொண்டிருக்கிறதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இது வெற்றியின் ஒரு போராட்டமாக அமையும் என்பதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். மக்களுக்கு எதிரான எந்த இதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை என்னுடைய இங்கே இருக்கிற நல்ல உள்ளங்கள் சார்பில், சகோதரர்கள் சார்பிலே இந்த இடத்துல உறுதி செய்து கொள்கிறேன்.
சிவில் அமைப்பு எல்லோரும் சேர்ந்து அரச அதிபரோடு கதை உரை உரையாடி இருந்தோம். இந்த அதாவது வின் பவர் இந்த வேலை திட்டத்திற்கு கேபினட் அப்ரூவல் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் தடுத்து நிறுத்தினால் அவர்கள் மறுவள மறுவளத்தில் அரச அதிபர்களும் தங்களுக்கான அந்த டிலே சார்ஜஸ் ஒரு கம்பன்சேஷனை கேட்டு இந்த கம்பெனிகள் நடவடிக்கை எடுத்தால் தாங்கள் தனிப்பட்ட முறையில் செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அரசு அதிபர் அவர்களும் இருந்தார்கள். ஆகவே நாங்கள் இதை கேபினட் அப்ரூவல் இருப்பதனால் நாங்கள் இதை சட்ட ரீதியாக அணுக வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் பொருட்டு எங்களுடைய மார்க்கஸ் அடிகளார் அவர்களும் கொழும்போடு எங்களுடைய ஏனைய சட்டத்தரணிகளோடும் உரையாடி இருக்கின்றோம். வருகின்ற புதன்கிழமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கள் அடிப்படை உரிமை தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெறுவதற்கு தயார் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்கான ஆவணங்களை. ஆகவே இன்றைய நிலையில் நாங்கள் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்வது என்று சொன்னால் சில சட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்ற பொழுது ஒரு என்ஜாயினிங் ஆர்டர் அல்லது ஸ்டே ஆர்டர் ஒன்று எடுப்பது என்று சொன்னால் அதற்கான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்கள் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் இங்கு இந்த காணிகள் அவர்கள் அமைக்கப் போகின்ற இடம் ஒன்று அவர்கள் அக்வோ பண்ணியிருக்கின்றார்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் காணியை விலைக்கு வேண்டியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் நாங்கள் மாவட்ட நீதிமன்றை நாடுகின்ற பொழுது அது எங்களுக்கு சில பின்னடைவுகளை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆகவே வருகின்ற புதன்கிழமை வரை எங்களுடைய இந்த வேலை திட்டத்தை, எங்களுடைய மக்களின் எதிர்ப்பை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே அருட்தந்தை அவர்களும் கூறியிருக்கின்றார் சில விடயங்கள். இதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றோம், இந்த ஓரிரு நாட்கள், அதாவது உயர் நீதிமன்றத்தின் கட்டளை ஒன்றை பெறும் வரையில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இந்த அவர்கள் கொண்டு வருகின்ற பொருட்கள் அல்லது வாகனங்களை நாங்கள் இதற்குள் எங்களுடைய தீவுக்குள் அனுமதித்து விட்டோம் என்று சொன்னால் அது பாரிய உங்களுக்கு தெரியும் எதிர்காலத்தில் எவ்வளவு பிரச்சனை, எங்களுடைய அடுத்த சந்ததி எவ்வளவு கஷ்டப்பட போகின்றார்கள் என்று. ஆகவே இந்த விடயத்தில் சட்ட ரீதியாக சில நகர்வுகளை நாங்கள் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதை செய்கின்ற பொழுது எங்களுடைய முக்கியமாக ஏற்கனவே எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் கூறியிருந்தார்கள், எங்களுடைய குரு முதல்வர் அவர்கள், மக்களுடைய எதிர்ப்பு இன்றைய தினம் இந்த எதிர்ப்பானது ஒரு பாரிய அளவில் நாங்கள் செய்ய திட்டமிட்டிருந்த பொழுதும் நேர காலம் நேற்றைய மாலைதான் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய செய்திகள் அருட்தந்தை அவர்கள் அல்லது சிட்டிசன் கமிட்டியினால் கொடுக்கப்பட்ட செய்திகள் எல்லா மக்களுக்கும் சென்றடையவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள். எங்களுடைய வளத்தை பாதுகாக்க வேண்டும், அதே நேரம் இந்த வளங்கள் எங்களோடு மட்டுமில்லை அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதில் எல்லோரும் மாற்று கருத்தின்றி ஒரே மனதில் இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய எதிர்ப்புகள் இந்த வருகின்ற இந்த இந்த வேலை திட்டங்கள் எங்களுடைய மன்னார் தீவுக்குள் வரும் வரையில் அல்லது தீவுக்கு வெளியிலும் சில இடங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இனிமேல் இந்த திட்டங்கள் அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே கேபினட் அப்ரூவலோடு சில காற்றாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் புதுசு இன்னும் ஏராளமான காற்றாலைகள் வரும் என்று சொன்னால் எங்களுடைய மீனவ மக்களுக்கும் இதே போன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டி வருகின்றது. அதே போன்று நாங்கள் ஏற்கனவே அரசு அதிபரோடு கதைத்த பொழுது உயர்மட்டத்தோடு, குறிப்பாக ஜனாதிபதி அவர்களோடு கதைக்க வேண்டிய ஒரு வேலை திட்டம் இருக்கின்றது. ஏற்கனவே இதே இடத்தில் வைத்து ஜனாதிபதி அவர்களும் பிரதம மந்திரி மற்றும் ஏனைய நிதியமைச்சர் நினைக்கின்றேன் மூவரும் கூறியிருந்தார்கள், தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது காற்றாலை அமைக்கின்ற வேலை திட்டத்திற்கு முற்று முழுதாக தடை விதிப்போம் என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அது உங்களுடைய ஊடகங்களிலும் இருக்கின்றது. ஆகவே அத்தகைய விடயங்களையும் எடுத்துக்கொண்டு எங்களுடைய சிட்டிசன் கமிட்டி மற்றும் ஏனைய எங்களுடைய பொது அமைப்புகள் எல்லோரும் சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய மக்களின் ஒத்துழைப்பு இதில் முற்றுமுழுதாக இருக்க வேண்டும். எங்களுடைய இந்த இந்த வேலை திட்டத்தை நிறுத்தும் வரையில், எதிர்காலத்தில் இந்த அதாவது இவர்கள் அமைக்கப் போகின்ற காற்றாலைகள் அந்த வேலை திட்டத்தை நிறுத்தும் வரையில் எங்களுடைய எங்கள் மக்களின் ஒத்துழைப்பு பொதுவாக இந்த பொது அமைப்புகளுக்கும் எங்களுடைய மன்னார் மாவட்ட சிட்டிசன் கமிட்டிக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
மதிப்புக்குரியவர்களே அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
இந்த காற்றாலை திட்டமா திட்டம், கனிய மணல் திட்டம் என்று மீனவ மக்களுக்கு மிக மோசமான செயல்பாட்டை முன்னைய அரசாங்கங்களும் சரி, தற்போதுள்ள அரசாங்கம்தான் அதை விலக்கிவிடும் அல்லது நீக்கிவிடும் என்று எதிர்பார்த்தால் இப்போதைய அரசாங்கமும் அதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். மக்களுடைய விருப்பங்கள் இல்லாமல் இது இவற்றை நாங்கள் செய்ய மாட்டோம் என்றுதான் அவர்கள் ஒவ்வொரு கூட்டங்களிலும் அல்லது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நான் நாளைக்கு கூட எனக்கு பாராளுமன்றம் இருக்கின்றது. நாளை, நாளை மறுநாள், அடுத்த நாள், நாளைக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நிச்சயமாக நான் இந்த கருத்துக்களை ஓரளவுக்கு அதிலே சொல்லுவேன் என்பதோடு அவர்களை சந்திக்க நாளைக்கும் சந்திக்க வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக இந்த கருத்துக்கள் மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நீங்கள் இப்படியான நடவடிக்கைகளை செய்யக்கூடாது என்பதையும் சொல்லுவதோடு, அதென்ன எங்களை எதிர்த்து கொண்டு இவர்கள் நாங்கள் எல்லாரும் இங்கே கூடியிருப்பது என்னத்துக்கு, வேடிக்கைக்காகவா? எங்களுடைய வளங்களை அபகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இப்ப முல்லைத்தீவில் கொக்குழாய் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கும் அந்த கனியமணல் அகழ்ந்த இடத்தில் நீர் வந்து கொண்டிருக்கின்றது. கடல் மக்கள் சொன்னதன்படிதான் நடக்கின்றது. அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு வரவிடவில்லை அந்த மக்கள். ஆனால் இங்கே ஒவ்வொரு கூட்டத்திலேயும் சொல்லுகின்றார்கள், மக்களுடைய முடிவுகளை மீறாமல் அவர்களுடைய அனுசரணை இல்லாமல் தாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லி போட்டு தங்களோட வாட்டில் கொண்டு வந்து இங்கே எல்லாம் காட்டுற என்றால் இது இந்த விடுதலை புலிகள் காலத்தில் இப்படி ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு பயம், எல்லாருக்கும் பயம், விடுதலை புலிகளுக்கு எல்லாரும் பயம். ஆனால் இன்றைக்கு தாங்கள் நினைச்ச மாதிரி எங்களுடைய வளங்களை அபகரிக்க வேண்டும், மீனவ மக்களை ஒடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு செயல்படும் இடங்களுக்கு விடையிலாது. நாங்கள் நாங்கள் மக்களோடு சேர்ந்து நிற்போம். நிச்சயமாக இதற்காக சட்ட ரீதியாக இப்ப சட்டத்தரணி சொன்ன மாதிரி சட்ட ரீதியாக சட்டம் ஒழுங்கை நாங்களும் பார்க்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் இதுக்கு இன்னும் மக்கள் திடீரென்று அறிவித்ததால் தான் ஓரளவு குறைவென்று நினைக்கிறேன். கூடுதலான மக்கள் என்னோடும் கதைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக இப்படியான ஒரு அராஜக வேலைகளுக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
காற்றாலை கோபுரங்களை அமைக்கின்ற இந்த முயற்சி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு மக்களுடைய எதிர்ப்பு இருக்கின்றது. ஆனால் இந்த இதற்குரிய உபகரணங்கள் பாரிய ஊர்திகளிலே நேற்று மாலைதான் வருவதாக எங்களுக்கு செய்தி கிடைத்தது. அந்த நேரத்திலிருந்து இன்று வரை இது தொடர்பாக பல அலுவல்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் பொதுமக்களுக்கு, மன்னார் மக்கள், ஏனைய மக்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற அன்பான வேண்டுகோள், சட்ட ரீதியாக நாங்கள் அணுகலாம், ஏனைய ரீதியாகவும் நாங்கள் அணுகலாம். ஆனால் மக்கள் எதிர்ப்பு தான் இதை தடை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம், ஒரு வழிமுறை. ஆகவே இதை மனதில் கொண்டு இன்று காலையிலே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேர அவகாசத்துக்குத்தான், நேற்று இரவுதான் இந்த தகவலை நாங்கள் பரிமாறி இருந்தோம் இங்கு வரும்படியாக. அதனால் இன்று வேலை நாள் என்பதனாலே பெரிய அளவிலே மக்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக இதற்குரிய எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம் பொதுமக்கள். ஆகவே இன்று வராதவர்கள் இந்த இந்த விடயத்தினுடைய தாற்பயத்தை உணர்ந்து, கனாகனத்தை உணர்ந்து எந்த அளவுக்கு பாதிப்பை கொண்டு வரும் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விடயம். எல்லோரும் இதை பற்றி நன்றாக அறிந்திருக்கின்றோம். ஒரு கட்டத்தில், ஒரு காலகட்டத்தில் இந்த தீவில் இந்த மக்களும் குடியிருக்க முடியாத ஒரு பெரிய நிலைமை வரும். அந்த திரைப்படத்தில் வருகின்ற அத்திப்பட்டி கிராமம் காணாமல் போனதைப் போலதான் நம்முடைய இந்த மன்னார் தீவும் காணாமல் போகின்ற சூழ்நிலை வரும். ஆகவே அதற்கு எதிராக நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து, எல்லா மக்களும், எல்லா சமய மக்கள், இன மொழி பேதமின்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அதற்குரிய காலம் இது. இந்த காலத்தை நாங்கள் தவறவிட்டால் பிறகு நாங்கள் ஒரு வரலாற்று துரோகம் செய்த மக்களாக மாறிவிடுவோம். நம்முடைய எதிர்கால சந்ததி நம்மை தூற்றும். ஆகவே இந்த எதிர்கால சந்ததிக்கு, நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், எதிர்கால சந்ததிக்கு இந்த மண்ணை நாங்கள் விட்டு வைக்க வேண்டும் என்றால் நாங்கள் தான் இப்பொழுது செயற்பட வேண்டும். அதற்காக நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆகவே பொதுமக்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற வினயமான வேண்டுகோள், தயவு செய்து நீங்கள் அணிதிரண்டு வாருங்கள், அணிதிரண்டு வாருங்கள். உங்களுக்கு சொந்த வேலைகள், குடும்ப வேலைகள், அரச வேலைகள், தொழில் முயற்சிகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு பொது அலுவலுக்கு, இந்த மக்கள் போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பெருமளவிலே முன்னெடுத்து இந்த பாரிய அழிவு நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் எல்லோரும் ஓரணியாக ஒன்று சேர வேண்டும் என்ற அந்த அன்பான அழைப்பை உங்களுக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
இனமத பேதமின்றி அரசியல் வேறுபாடுகளின்றி மண்ணுக்காக மக்களுக்காக ஒன்று கூட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஒரு வேளையில் கூடியிருக்கிறோம். அனைத்து மக்களும் வேளையில் இன்று தொட்டு எமது அர்த்தந்தையர் மாக்கசடிகளார் கூறிய போது இன்றும் நாளையும் காலை ஒன்பது மணி அளவிலிருந்து மன்னார் நகர் பகுதியிலும் பின்னேரம் ஐந்து முப்பது மணியில் தள்ளாடி சந்தையிலும் ஒன்று கூடி எமது மண்ணுக்கான இந்த மக்களுக்கான இந்த இருப்புக்கான ஒரு போராட்டத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்றும், இதே நேரம் அங்கங்கு கூறுவதென்றால் ஃபேஸ்புக்குகள் அங்கங்கே கருத்து சொல்ற எல்லா மக்களும் ஒன்று கூடி ஒரு இடத்துல நின்று உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்தி உங்களோட ஒற்றுமையை உங்களோட எதிர்ப்பை மக்களுக்கு உலகத்துக்கு இந்த நாம் அரசுக்கு காட்டி எங்களோட எங்களை எங்களை காப்பாற்றித்தாங்க, எங்களோட மண்ணை காப்பாற்றித்தாங்க. இதில் உள்ள வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு எல்லாரும் அழிஞ்சு அதே நேரம் தனியாக மன்னார் மக்கள் மட்டுமில்லை, பார்த்து கொண்டிருக்க எந்த மாவட்ட மக்களாக இருந்தாலும் இலங்கை சேர்ந்த யாராக இருந்தாலும் உங்களோட கண்ணுக்கு முன்னால நாங்கள் அழிய போகிறோம். அது உங்களோட கண்ணுக்கு முன்னாலே தெரியுது. ஒரு சின்ன ஒரு அநியாயம் என்றாலும் பொங்குற நீங்க உங்களோட கண்ணுக்கு முன்னால் அழிய போகிறோம், அழிவடைஞ்சு கொண்டு வாரோம். எங்களை அழிக்கிறதுக்கான அவ்வளவு ஏற்பாடும் செய்து கொண்டிருக்கிறாங்க.
எந்த இடத்துல எங்க ஒரு அரசு சார்பான ஆட்கள்கிட்ட டிசிசி மீட்டிங்ல சரி, வேற அமைச்சர் மாட்டம் ஜனாதிபதி நான் கேட்டா மீடியாக்களுக்கு முன்னுக்கும் முன்னுக்கும் சொல்றாங்க, உடனே தடுக்கிறோம் நிப்பாட்டுறோம். ஆனா திரைமறைவிலையோ பின்பக்கத்திலேயோ அவங்க அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இதை எங்களை உழைச்சி எங்களை வித்து காசாக்க பாக்குறாங்க. இது நாங்க நாங்க எங்கட ஒரு தரப்போட போறது இல்லை. எந்த குடும்பம் இப்ப ஒரு சாதாரணமா நான் உழைச்சா தான் எந்த குடும்பம் வாழும். அதே மாதிரி நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த போராட்டத்துல எங்களை ஈடுபடுத்தி இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக போராடினா மட்டும்தான் எங்களோட சந்ததி வாழும். அதை உணர்ந்து கொள்ளுங்க. நமக்கு என்ன போச்சு என்ன போச்சுன்னு இருந்தீங்கன்னு சொன்னா போராடுற ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கிற ஆட்கள் மட்டும் இல்லை, வீட்டுல இருக்கிற உங்களுக்கும் சேர்த்து தான் இங்க நாங்க போராட வந்திருக்கிறோம். இங்க யாருமே வேலை வெட்டி இல்லாம வந்திருக்கல. எல்லாரும் தங்கட தங்கட வேலையில தங்கட தங்கட தேவைப்பாடுகள் எல்லாம் ஒதுக்கி வச்சு போட்டு மண்ணுக்காக வந்திருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள்லாம் கேட்கிறோம். அந்த ரெண்டு நாள் நாளை இன்று வந்த போல நாளையும் நாளை மறுதினமும் அனைவரும் அனை திரண்டு எந்தவித பேதமும் இல்லை. இதுல இனமோ மதமோ மொழியோ எந்த பேதமும் வேணாம். எங்களுக்காக வாங்க, உங்களுக்காக வாங்க, உங்களோட பிள்ளைகளுக்காக வாங்க. தனியா எங்களுக்கு எங்களுக்குன்னு சொல்லி நாங்க எங்கட எங்கட வளவையோ எங்கட காணியோ காப்பாற்றல, உங்களோட மண்ணை நம்மட மண்ணை காப்பாற்ற கூப்பிடுறோம். அனைவரும் வந்து இதுக்கு ஒரு ஒத்துழைப்பை தந்து எங்கட எதிர்ப்பை எங்கட மக்கள் நாங்க மன்னாரை சேர்ந்து நாங்கள் மன்னார் பூர்வமானாக்கள் எங்கட மண்ணுக்காக நிக்கிறோம் என்ற ஒன்ற ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்லுங்க. மிச்சதை மேற்கொண்டு எங்கட இந்த சிட்டிசன் கமிட்டியோ இந்த எங்களை சார்ந்த அரசியல்களோ அவரவங்க அவங்கள அடுத்த ஆட்டத்துக்கு கொண்டு செல்லுவாங்க. கட்டாயம் எங்க எல்லாத்தையும் வினயமா கெஞ்சி கேட்கிறேன். இன்று வந்த இன்று வந்தது ஓரளவு, ஆனா நாளும் நாளை மறுதினம் வர போறது எதிர்பார்க்காத ஒரு அளவா இருக்கணும். அந்த ஒரு இதுலேயே இந்த திட்டங்களை கைவிடுற அளவுக்கு அரசு முடிவெடுக்கணும். அந்த அளவுக்கு நாங்க யாரையும் வன்முறையை தூண்டையில, சட்டத்துக்கு எதிராக செயற்பட சொல்லல, அகிம்சை ரீதியில எங்கட உரிமையை பெறதுக்குரிய எங்கட குரலை உயர்த்துங்க, எங்களுக்காக போராடுங்க, உங்களுக்காக போராடுங்க. அனைவருக்கும் வந்திருக்க அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்து நாளை வரப்போற உங்களுக்கும் நன்றி தெரிவித்து கட்டாயம் வாங்கன்னு சொல்லி கூறி நன்றி.
முதல்களை வளர்க்க போறோம்னா இந்த நாட்கள் என்ன செய்ய போறோம்? ஒரு ப்ரோக்ராம் மக்கள் வாரன்னா என்ன ப்ரோக்ராம் சொல்லுங்க. அப்ப நாங்க ரெண்டு நாளைக்கு நாங்க தாக்கு வைக்கிறோம். இப்ப தொடரும்.